ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட சர்ப தோஷத்தை நிறைவேற்றுவதற்காக ராகு பகவான் அந்த மனிதனை தேடி வராரு. ஆனா ஒரு விஷயம் ராகு பகவானையே அந்த மனிதன்கிட்ட இருந்து விலகி நிக்க வைக்குது. அந்த மனிதனை ராகு பகவானாலேயோ இல்ல சர்ப்பங்களாலேயோ தீண்டவே முடியல. இறுதியா அந்த மனிதனுக்கு உண்டான சர்பதோஷமே நீங்க பெறுது. அப்படி என்ன விஷயம் அந்த மனிதனை சர்பதோஷத்துல இருந்து காப்பாத்துச்சு? ராகு பகவானாலேயே நெருங்க முடியாத அளவுக்கு அரணா பாதுகாத்தது எது? வாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சர்பதோஷம் விளக்கிய கதை. இது பாசிட்டிவ் விங்ஸ், நான் பேரன்புகளோட நிலானி. அந்த ஊர்ல ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு சொந்தமா ஒரு சின்ன வயக்காடும் இருந்துச்சாம். அந்த வயல்ல கீரை வகைகளை பயிரிட்டு வந்தாராம். தினமும் அதிகாலையிலேயே எந்திரிச்சு தனக்கு சொந்தமான அந்த வயக்காட்டுக்கு நடந்தே போய் கீரைகளை எல்லாம் அறுவடை செஞ்சு அதையெல்லாம் ஒரு மூட்டையா கட்டி தன்னோட தலையிலேயே சுமந்துக்கிட்டு சந்தைக்கு போய் அந்த கீரைகளை எல்லாம் விற்று அதுல வர்ற சொற்ப பணத்துல தான் அவர் ஜீவனமே நடத்திட்டு இருந்தாராம். இப்படி இவரு தினமும் கீரைகளை பறிக்கிறதுக்கு அந்த காட்டு வழியா போறாரு இல்லையா, அந்த வழியில ஒரு குடில் ஒண்ணு இருந்துச்சாம். அந்த குடில்ல முனிவர் ஒருத்தர் ஒரு சின்ன பெருமாள் விக்கிரகத்தை வச்சு தினமும் துளசியால அர்ச்சனை பண்ணி பூஜைகள் செய்துகிட்டே இருப்பாராம். தினமும் இந்த விவசாயி அந்த குடில தாண்டி போகும்போது இந்த முனிவர் பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்றதையும் பூஜை பண்றதையும் பார்த்துக்கிட்டே போவாராம். அன்னைக்கும் அதே மாதிரி கீரைகளை பறிச்சிட்டு இருக்கும் போது பாக்குறாரு, கீரைகள் கூடயே பக்கத்துல ஒரு துளசி செடியும் நல்லா வளர்ந்து வந்திருந்துச்சாம். அந்த துளசி செடிகளை பார்த்ததும் விவசாயிக்கு முனிவர் ஞாபகம் தான் வந்துச்சாம். முனிவர் தினமும் இது மாதிரி துளசி இலைகளை வச்சுதானே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்றாரு, நம்மளாலதான் அர்ச்சனையோ பூஜையோ செய்ய முடியாது, குறைந்தபட்சம் இந்த துளசி இலைகளை எல்லாம் பறிச்சுட்டு போய் அந்த முனிவர்கிட்ட கொடுக்கலாம், அவர் இதை வச்சு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யட்டும், இப்படியான ஒரு சின்ன உதவியாவது நம்ம செய்வோம் அப்படின்னு நினைச்சாராம். உடனே அங்கிருந்த துளசி இலைகளை எல்லாம் பறிச்சு தன்னோட கீரை கட்டோட இந்த துளசி கட்டையும் சேர்த்து கட்டிக்கிட்டு தன்னோட தலையில எடுத்து வச்சுக்கிட்டு அந்த குடில நோக்கி நடக்க ஆரம்பிச்சாராம். ஆனா இப்படி கீரையையும் துளசியும் கட்டும் போது அந்த கீரை கட்டுக்குள்ள ஒரு கருநாகம் ஒண்ணு உள்ள பூந்துருச்சாம். அதை விவசாயி கவனிக்கல. இப்ப விவசாயி தலையில கருநாகத்தோட இருக்கிற கீரை கட்டும் ஒரு துளசி கட்டும் சுமந்துக்கிட்டு அந்த குடில நோக்கி போறாரு. முனிவரோட குடிலுக்கும் வந்துட்டாரு. சுவாமி அப்படின்னு முனிவரை கூப்பிடுறாரு. முனிவரும் திரும்பி இந்த ஏழை விவசாயிய பாக்குறாரு. யாருப்பா நீ அப்படின்னு முனிவர் கேட்க இந்த விவசாயியும் சொல்றாரு, சாமி நான் தினமும் இந்த வழியா போய் தான் என் காட்டுல இருக்கிற கீரைகளை பறிக்க போவேன். அப்ப தினமுமே பாப்பேன், நீங்க இந்த துளசி இலைய வச்சு பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுவீங்க.
எனக்கெல்லாம் இந்த மாதிரி அர்ச்சனை பூஜையெல்லாம் பண்ண தெரியாது, அதனாலதான் இன்னைக்கு நான் நிறைய துளசியை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை வச்சு நீங்க பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுவீங்களா? நான் தினமும் உங்களுக்கு துளசி பறிச்சு கொண்டு வந்து தரட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. இப்படி விவசாயி பேசிட்டு இருக்கும் போதுதான் முனிவர் கவனிக்கிறாரு, அந்த விவசாயிக்கு பின்னாடி அருவமா யாரோ ஒருத்தர் நிழல் மாதிரி நிக்கிறது இந்த முனிவர் கண்ணுக்கு தெரியுது. இப்போ முனிவர் தன்னோட கண்களை மூடி தன்னோட ஞான திருஷ்டியில இந்த விவசாயிக்கு பின்னாடி நிக்கிற அந்த நிழல் உருவம் யாருன்னு பாக்குறாரு. அவரோட ஞான திருஷ்டியில தெரியுது, அந்த நிழல் உருவம் நாகத்தின் அம்சத்தில் ஒருவரான ராகு பகவான் அப்படின்னு முனிவருக்கு தெரிய வருது. உடனே அந்த விவசாயிய பார்த்த முனிவர், இந்த கீரைக்கட்டை அப்படியே உன் தலையிலேயே வச்சிரு, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கேயே இரு, அதை கீழே இறக்கிறாத, இதோ நான் இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிலுக்கு பின்பக்கம் போய் தியானத்துல உட்கார்றாரு. ராகு பகவானோட மந்திரங்களை உச்சரிச்சு அந்த விவசாயிக்கு பின்னாடி நின்றிருந்த அந்த ராகு பகவானை அழைக்கிறாரு முனிவர். ராகு பகவானும் இப்ப முனிவர் முன்னாடி வந்து நின்னு, சுவாமி, என்னை தாங்கள் அழைத்ததன் காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாரு. முனிவரும் ராகு பகவானை வணங்கிட்டு, ராகுவே, எதற்காக இந்த ஏழையை பின்தொடர்ந்து வருகிறாய், என்ன காரணம் என்று நான் அறியலாமா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு ராகு பகவான் சொல்றாரு, சுவாமி, இந்த ஏழையை இன்று நான் ஒரு சிறு கருணாக உருவெடுத்து தீண்ட வேண்டும் என்பது இவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவன் என்றுமில்லாத அதிசயமாக இன்று பகவானின் பிரியமான துளசியை இவன் தலையில் சுமந்து வருவதால் இவனை என்னால் தீண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இவன் தலையில் சுமந்திருக்கும் துளசியை உங்களிடம் கொடுத்த அடுத்த கணமே அவனை தீண்டிவிட்டு என் கடமையை முடித்துக்கொண்டு நான் கிளம்பி சென்று விடுவேன் அப்படின்னு சொல்றாராம் ராகு பகவான். இது கேட்டதும் முனிவருக்கு அந்த ஏழை விவசாயி மேல பரிதாபம் வந்துச்சான். எவ்வளவு ஆசையா நம்மளோட பூஜைக்காக துளசியை பறிச்சு கொண்டு வந்து வந்திருக்கான், இவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சாராம். உடனே ராகுவே, அவனை நீ தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா அப்படின்னு கேக்குறாரு. ராகு பகவான் சொல்றாரு, சுவாமி, இத்தனை காலம் நீங்கள் இறைவனை பூஜை செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழைக்கு கொடுத்தால் அவனது சர்ப்ப தோஷம் நீங்க பெறுவான், அதனால் நான் அவனை தீண்டாமல் சென்று விடுவேன் அப்படின்னு சொன்னாராம். முனிவரும் பெரிய மனசு பண்ணி, இவ்வளவுதானே, இதோ இதுவரையில் நான் செய்த பூஜை பலன்கள் அனைத்தையும் அந்த ஏழை விவசாயிக்கே கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்த பூஜை பலன் எல்லாத்தையும் அந்த விவசாயிக்கு கொடுக்க, ராகு பகவானும் முனிவரோட தர்ம குணத்தை நினைச்சு மகிழ்ந்து அங்கிருந்து மறைஞ்சு போனாரா. அப்பவே விவசாயி தலையில இருந்த கீரை கட்டுல இருந்த கருநாகமும் மறைஞ்சிருச்சாம். இப்போ முனிவரும் சந்தோஷமா அந்த ஏழை விவசாயிய வந்து பார்த்து, இனிமேல் நீ தினமும் என்னோட பூஜைக்கு துளசி பறிச்சுட்டு வா சரியா அப்படின்னாராம். ஏழை விவசாயிக்கும் ரொம்ப சந்தோஷம். தன்னால பூஜை செய்ய முடியாட்டியும் இப்படியான ஒரு கொடுப்பினை எனக்கு கிடைச்சதே, இந்த துளசியை அவர் ஏத்துக்கிட்டாரே அப்படின்னு சந்தோஷமா போனாராம். இப்படி வெறுமனே அந்த துளசி இலைகளை தன்னோட தலையில சுமந்து வந்ததுக்கே எந்த சர்ப்பமும் தீண்ட முடியாம தவிச்சது அப்படின்னா, ராகு பகவானே விலகி நின்னாரு அப்படின்னா அந்த துளசிக்கு எவ்வளவு மகிமை இருக்கணும். அப்படி என்ன சக்தி தான் இந்த துளசிக்கு இருக்கு? எதற்காக பெருமாளுக்கு நம்ம துளசியை வச்சு அர்ச்சனை செய்யறோம்? பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு தாவரமா துளசி ஏன் இருக்கு? ஏற்கனவே நாம மருதவாசினி அப்படிங்கிற பெண் தான் மருதாணியா இருக்கிறா அப்படிங்கிற ஒரு புராண கதை கேட்டோம். அதே மாதிரி இந்த துளசி மாதாவுக்கும் ஒரு அற்புதமான புராண கதை இருக்கு. மருதாணி பகவான் கிட்ட இருந்து வரம் வாங்கி வந்தாள். ஆனா இந்த துளசியோ பகவானுக்கே சாபம் கொடுத்தாள். அப்படி என்னதான் இந்த துளசியோட புராண கதை? அடுத்தடுத்த பதிவுகள்ல நிச்சயமா பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.